மேம், ஸ்வீட்னோனே ஒன்று கேட்கணும்னு தோணுது. இப்ப பழங்கள்ல வந்து sweet தானே இருக்கு. diabetes ல இருக்கிறவங்க சில பழங்கள் சாப்பிடலாங்கிறாங்க, சில பேர் சில பழங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் பண்றாங்க. அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்க மேம் இதுக்கு?
பழங்கள் அப்படின்னாலே இனிப்பு சுவை தான். அந்த இனிப்பு சுவையில தான் மாவுச்சத்து இருக்கு. பொதுவா பழங்கள்ல வந்து 3 நிலைகள்ல இருக்கு இந்த மாவுச்சத்து. அதாவது குளுக்கோஸ், சுக்ரோஸ், ஃப்ருக்டோஸ் அப்படின்ற 3 நிலையில இருக்கு. இந்த குளுக்கோஸும் சுக்ரோஸும் இருக்கிற fruits வந்து அதிக இனிப்பு சுவை உள்ளதுனால தான் அதை சாப்பிடும்போது சர்க்கரை வந்து ரத்தத்துல சீக்கிரமாவே ஏறக்கூடிய தன்மை இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், இந்த மாதிரி சப்போட்டா, சீத்தாப்பழம், இந்த மாதிரி பழங்கள் சாப்பிடுறது. அதே வந்து ஃப்ரக்டோஸ் இருக்கிற பழங்கள் எடுக்கும் போது அதுல இனிப்பு சுவை கம்மியாகவும் இருக்கும், நம்ம ரத்தத்துல சர்க்கரையை கூட்டுற தன்மையும் அது கம்மியா இருக்கும். அந்த மாதிரி பழங்கள்னு பாத்தீங்கன்னா ஆரஞ்சு, சாத்துக்குடி, இந்த மாதிரி பழங்களை நம்ம எடுத்துக்கலாம்.
மலைவேல் சித்த மருத்துவமனை, ராமாபுரம், சென்னை. தொடர்புக்கு 7373729999.